காரை.புரட்சிமணியின் கனிவான வணக்கம். இது ஒரு விடியல் தரும் வெண்ணிலாவின் வாங்க கொஞ்சம் பேசுவோங்கிற நிகழ்ச்சியில தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடைமருதூர் வட்டம் கஞ்சனூர் வானொலி நேயர் அருமைதுரை உடைய மகன் திருமணத்திற்காக நம்ம வந்து ஆடுதுறையில ஆடுதுறைக்கு வந்திருக்கோம். ஒரு திருமண மண்டபத்துக்கு பல நேயர்கள் பல மாவட்டங்கள்ல இருந்து வந்து மணமக்களை வாழ்த்திட்டு போயிட்டு இருக்காங்க. அதுல ஒரு சில நேயர்களை இப்போ சந்திக்கிறோம். அதுல ஒரு சகோதரியை இப்போ நம்ம சந்திக்க போறோம். ஐயா, அம்மா வணக்கம்மா.
வணக்கம் சார்.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க? உங்க பேரு என்ன?
நான் நான் புதுவை மாநிலம் காரைக்கால் மாவட்டம் காரை பண்பலை வானொலி நேயர்.
ஆ, உங்க பேரு?
நான் வந்து இருபத்து என் என்னுடைய பெயர் வந்து விஜயா. என் கணவர் பெயர் ரவிச்சந்திரன்.
ஆ ஆ ரொம்ப மகிழ்ச்சிங்கம்மா. ஆ, என்னென்ன நிகழ்ச்சியில வானொலி வானொலியில கலந்துக்கிறீங்க?
நான் வந்து இருபத்தைந்து வருடமா காரை பண்பலை வானொலியை கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஆ
அந்த ஒரு இருபத்தைந்து வருடத்துக்கு முன்னாடி தொலைக்காட்சி நம்ம பயன்படுத்த மாட்டோம், அதிகம் பயன்படுத்தாத காரணத்தால வானொலியில தொடர்பு கொண்டு அதே வந்து ஒரு ஆர்வமா போயிடுச்சு.
ஆ ஆ ம்
அந்த வகையில காரை பண்பலையை வந்து நான் வந்து அதுல என்னென்ன நிகழ்ச்சிகள்லாம் காலையிலேயே வானொலியை இயக்கிடுவோம். அதுல வந்து குறிப்பிட்டு வந்து ஒன்பது மணியிலேருந்து ஒரு ஆர்வமா எஸ்எம்எஸ் இனிய கீதங்கள் அப்படின்னு ஒரு பண்பலையில போடுவாங்க, அதுல கலந்துப்பேன்.
ஆ ஆ
பூவையர் மனதில் நிகழ்ச்சி பிடித்தமான நிகழ்ச்சி. சிந்தனை அரங்கம் வந்து எப்பொழுதாவது நேரம் கிடைக்கும் போது, அதாவது வாய்ப்பு கிடைக்கும் போது கலந்துப்பேன்.
ஆ
அப்புறம் மாலை பொழுதுல பொழுது இப்ப கேட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ எப்பொழுதும் கலந்துப்பேன். ஒரு நாளைக்கு ஒரு நிகழ்ச்சியில கலந்துப்பேன் வாய்ப்பு கிடைக்கும் போதுங்க சார்.
ரொம்ப மகிழ்ச்சிமா. இப்போ வந்து வெளி மாநிலத்திலிருந்து நம்ம தமிழகத்துக்கு வந்திருக்கீங்க ஒரு நேருடைய இல்ல நிகழ்ச்சிக்காக, திருமண நிகழ்ச்சி. எப்படி அந்த ஆர்வம் உங்களுக்கு கிடைக்குது?
அவங்க ச அருமைத்துரை சகோதரர் வந்து எனக்கு வந்து ஒரு பதினைந்து கால வருடமா வந்து பழக்கம், வானொலி சொந்தம்.
ஆ, வானொலி சொந்தம்.
அந்த வகையில எங்களுடைய இல்ல நிகழ்ச்சிகளை அவங்க கலந்துப்பாங்க, குடும்பத்தோட கலந்துப்பாங்க.
ம் ஆ ஆ
அந்த வகையில நாங்களும் கலந்துக்கிறதுல மகிழ்ச்சி.
ஆ
அந்த வகையில பல நண்பர்களை கலந்துக்கிற சந்திக்கிற வாய்ப்பு கிடைக்குதுங்களா சார்.
ஆ ஆ
அதனால நாங்க அதுல கலந்துக்கிறதுல எங்களுக்கு ஒரு தனிப்பட்ட மகிழ்ச்சி.
சில நிகழ்ச்சியெல்லாம் வானொலியில காரைப்பண்பா கலந்துக்கிறீங்கன்னு சொல்றீங்க. எப்படி உங்க உங்களால பல்வேறு இல்ல வேலைகளுக்கு இடையில உங்களால அது பங்கு பெற முடியும்?
அது ஒரு ஆர்வம் தான் சார், ஒரு ஆர்வம் தான்.
ஆ ஆ
அதுல வந்து நம்ம கலந்துக்கிட்டோம்னா நம்ம வந்து குடும்ப வேலைகளே செஞ்சுக்கிட்டு இருக்கிறப்ப நமக்கே ஒரு ஸ்ட்ரெஸ் மைண்ட் ஏற்படும். அதை போக்கிக்கிறதுக்கு கூட ஒரு வாய்ப்பா கூட நம்ம இதை பயன்படுத்திக்கிறதுல.
என்ன படிச்சிருக்கீங்கம்மா?
நான் வந்து ஸ்கூல் ஃபைனல் முடிச்சிருக்கேன் சார்.
ரொம்ப மகிழ்ச்சி. உங்களை மாதிரி பெண்கள் வெளியில வந்தாதான் நம்ம வந்து இந்த உலகத்துக்கு நிறைய விஷயங்கள்ல மற்றவர்களுக்கும் சொல்ல முடியும்.
கற்றுக் கொடுக்கலாம், சொல்ல முடியும்.
ஆஹ் அந்த பெண்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
பெண்
ஏன்னா ஒரு குறிப்பிட்ட வீட்டுக்குள்ளே அடங்கி கிடக்குறாங்க. ஆனா ஆற்றல் இருக்கு, அறிவு இருக்கு, எல்லாம் இருக்கு. சில சூழ்நிலையால அவங்க அடங்கி கிடக்குறாங்க.
ஆமாங்க.
சில பேர் பயப்படுறாங்க, நம்ம வெளியில போக வேண்டாம்னு. நீங்க உங்களை மாதிரி பெண்கள் என்ன சொல்ல வர்றீங்க?
இது வந்து இப்ப இப்போ உள்ள பெண்கள் வந்து இப்ப வந்து கொஞ்சம் அடங்கி இருக்கிறதெல்லாம் அப்படி பய அடங்கிங்கிறத விட பயப்படுறதுங்கிறது கொஞ்சம் குறைவு தான் சார்.
இல்ல குறைவு மற்றவங்க அந்த ஆண்கள் வர்க்கம் வந்து கொஞ்சம் ஆ.
ஏன்னா ஆமா, இப்ப எல்லாருமே இப்ப வந்து கல்வி அறிவு பெற்றுடுறாங்க பெண்கள்.
ஆ.
அதனால வந்து இப்ப கல்வி முக்கியம் சார்.
கல்வி முக்கியங்கிறீங்க.
கல்வி அறிவு அதிகமாவே பயன்படுத்திக்கிறாங்க, கல்வி கத்துக்கிறாங்க.
பெண்கள் கல்வி கற்றுனா நிச்சயமா சாதிக்கலாம்.
அதனால அவங்களுக்கு இயற்கையாவே ஒரு தன்னம்பிக்கை இப்ப வந்து கூடுமான வரை வந்துடுது.
பகுத்தறிவு சிந்தனை, அந்த சுய சிந்தனை.
ஆமா, அதனால அதுல இருந்து வெளியில வர்றது. இப்ப வந்து ஆண்களுடைய ஊதியம் மட்டும் பத்தாது இல்லையா? அதனால ஒரு குடும்பத்தை வழி நடத்தணும்னா பெண்களோட ஊதியமும் நமக்கு தேவைப்படுது. அதனால அவங்க தன்னம்பிக்கையோட இயங்குறதுல தப்பு எதுவும் இல்லை சார்.
ரொம்ப நன்றிங்கம்மா. நாங்கள் சொன்ன நாங்கள் கேட்கப்பட்ட கேள்விக்கு மிக சிறப்பான முறையில் விளக்கம் கொடுத்தீங்க.
நன்றிங்க சார்.
உங்க எங்கள் சார்பாக உங்களுக்கு நன்றிகளும் வாழ்த்துகளும் பாராட்டுகளும்.
வாய்ப்பு கொடுத்ததுக்கு உங்களுக்கு நன்றியை கூறி விடைபெறுகிறேன்.
நன்றிங்க.